Cheval Channel நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சேவலின் தாழ்மையான வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்கள் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய நேப்பியர் பாலம். நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை மாநகரில் புனித ஜார்ஜி கோட்டையையும் மெரினா கடற்கரையையும் இணைக்கும் பாலம் தான் இந்த நேப்பியர் பாலம். இந்த நேப்பியர் பாலத்தை வந்து கூவம் ஆத்துக்கு குறுக்க வந்து கட்டியிருக்காங்க. சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப மிக பழமையான பாலம் தான் இந்த நேப்பியர் பாலம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்பதாவது வருஷத்துல அப்போதைய சென்னை ஆளுநராக இருந்த பிரான்சிஸ் நேப்பியருங்கிறவர் தான் இந்த பாலத்தை கட்டியிருக்காரு. இந்த நேப்பியர் பாலம் நம்ம தமிழக அரசுடைய சட்டசபை தலைமைச் செயலகம் இருக்கிற ரோட்டில் தான் இருக்குது. தலைமைச் செயலகம் ரோடு தாண்டி அப்படியே மெரினா பீச்சுக்கு போகும்போது கூவம் ஆறு கடலில் சேர்ற இடம் வருது. அந்த இடத்த கடப்பதற்கு தான் ஆங்கிலேயர்கள் அந்த காலத்தில் இந்த நேப்பியர் பாலத்தை கட்டியிருக்காங்க. ரொம்ப நாளாக சென்னையில் இந்த நேப்பியர் பாலம் ஒயிட் கலர், வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி தான் இங்கே இருந்தது. இந்த கூவம் ஆற்றை கடப்பதற்கு முதல்ல ஒன்வே பாலம் தான் அமைச்சாங்க. அப்புறமா கூட்ட நெரிசல் காரணம் காட்டி இந்த நேப்பியர் பாலத்தை ரெண்டு வழிச்சாலையாக அமைச்சாங்க. நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷத்துல இதே சென்னை மாநகரத்தில் வந்து மேயராக இருந்தார். அவர் மேயராக இருக்கக்கூடிய நேரத்தில் மெரினா கடற்கரையை அழகுபடுத்தும் திட்டம்னு ஒரு அருமையான திட்டத்தை உருவாக்கி இந்த நேப்பியர் பாலத்தை பல கோடி ரூபாய் பொருட்செலவில் பல வண்ண எல்இடி அலங்கார விளக்குகளால் புதுப்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு இந்த நேப்பியர் பாலத்துக்கு எல்இடி லைட்டு பொருத்தும் போது இரவு நேரத்தில் நம்ம இந்த நேப்பியர் பாலத்தில் வண்டியில் பயணித்தோம்னா எப்படி இருக்கும்? ப்ளூ, க்ரீன், ரெட்டு, எல்லோ கலந்த எல்இடி லைட்டை இந்த நேப்பியர் பாலத்தில் இந்த வளைவுகளில் பொருத்தியிருந்தாங்க. நம்ம மாலை நேரம் ஒரு நாலு மணிக்கெல்லாம் மெரினா பீச்சுக்கு போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது இந்த நேப்பியர் பாலம் வழியாக இரவு நேரத்தில் பயணித்தோம்னா இந்த நேப்பியர் பாலம் இந்த எல்இடி விளக்குகளால் மின்னும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் வருஷத்துலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரை இப்படி தான் இருந்தது இந்த நேப்பியர் பாலம். இங்கே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டில் ஆகஸ்ட் மாதத்தில் வந்து சர்வதேச அளவிலான செஸ் ஒலிம்பியாட்டு போட்டி வந்து சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய மகாபலிபுரத்தில் நடந்தது. சர்வதேச செஸ் வீரர்களை வரவேற்கும் விதமாக தமிழக அரசு வந்து இந்த நேப்பியர் பாலத்துக்கு வந்து வெள்ளை கருப்பு கலரில் செஸ் போர்டு மாதிரியே கலரில் பெயிண்டிங் பண்ணிட்டாங்க. இந்த நேப்பியர் பாலத்தை கருப்பு வெள்ளை கலரில் செஸ் போர்டு மாதிரியே பெயிண்டிங் பண்ணி பல வண்ண எல்இடிகள்லாம் பொருத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மு க ஸ்டாலின் அவர்களே வந்து இந்த நேப்பியர் பாலத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வச்சாங்க. இப்போ நீங்கள் இரவு நேரத்தில் இந்த நேப்பியர் பாலத்தில் பயணிச்சிங்கன்னா இப்படி இருக்கும். இப்போ இந்த நேப்பியர் பாலத்தை இரவு நேரத்தில் கடக்கிறவங்க எல்லாருமே இந்த நேப்பியர் பாலம் வந்ததும் வண்டியை விட்டு இறங்கி இந்த நேப்பியர் பாலத்தில் ஃபோட்டோ, செல்ஃபிகள், வீடியோக்கள்லாம் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. இது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இப்போ ஆகி போச்சு இந்த நேப்பியர் பாலம். அங்கே வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பாலம் மாதிரி காட்சியளிக்கும் நம்ம சென்னை மாநகரத்தின் ஒரு அடையாளமாக காணப்படும் இந்த நேப்பியர் பாலத்தில் நம்ம தமிழ் திரைப்படங்கள் நிறைய படமாக்கியிருக்காங்க. இந்த நேப்பியர் பாலத்தில் தமிழ் திரைப்படங்கள் படமாக்க வரக்கூடிய திரைப்பட குழுவினர்கள் இந்த நேப்பியர் பாலத்தில் பகல் நேரத்தில் படமாக்குவது என்பது ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா இந்த நேப்பியர் பாலம் மெரினா பீச்சு இருக்கக்கூடிய இந்த கடற்கரை சாலையில் ஒரு நிமிஷம் கூட போக்குவரத்தை நிறுத்தி வைப்பது என்பது முடியாத காரியம். அதனால் இந்த நேப்பியர் பாலத்தில் பெரும்பாலும் தமிழ் திரைப்படங்கள் எடுக்க வரக்கூடிய திரைப்பட குழுவினர்கள் இரவு நேரத்தில் தான் இங்கே வந்து படமாக்குவாங்க. இந்த நேப்பியர் பாலத்தில் தான் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கத்தில் மோகன் ரேவதி நடித்த மௌன ராகம் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் ஓஹோ மேகம் வந்ததோ. இந்த நேப்பியர் பாலம் இப்போ கருப்பு வெள்ளையில் ஜெஸ் போடு மாதிரி உருவாக்கியிருக்காங்க. இந்த ஜெஸ் போடு மாதிரி உருவாக்குனதுக்கு அப்புறமாவும் சில புது படங்கள் இங்கே படமாக்குனதாக சொல்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே இந்த நேப்பியர் பாலத்தில் படமாக்கப்பட்ட பாடல்களில் எல்லாமே இந்த நேப்பியர் பாலம் வெள்ளை கலரில் தான் இருக்கும். இதே மௌனராகம் பாடல் தான்.
ராகம் தந்ததோ,
இதே மௌனராகம் பாடல் தான்.
நாம் இந்நாளிலே சித்தாக மாறலாம். வானமெங்கும்
ஜீவா அனுயா நடித்த சிவா மனசுல சக்தி திரைப்படத்தில் வரக்கூடிய எம்ஜிஆர் இல்லைங்க நம்பியார் இல்லைங்க நாங்களெல்லாம் நடுவுலங்கங்கிற பாடல் இந்த நேப்பியர் பாலத்தில் படமாக்கியிருப்பாங்க.
எம்ஜிஆர் இல்லைங்க, நம்பியார் இல்லைங்க, நாங்கள் எல்லாம் நடுவுலங்க.
சிவா, லேகா வாஷிங்டன், எஸ்பிபி சரண் நடிப்பில் உருவான வா குவார்டர் கட்டிங் திரைப்படத்தில் லேக்கா வாஷிங்டன் வந்து தற்கொலை பண்ணதுக்காக கூவம் ஆற்றுக்கு வந்திருப்பாங்களோ அந்த காட்சி இங்கே படமாக்கியிருப்பாங்க. வா குவார்டர் கட்டிங் திரைப்பட காட்சி தான். இந்த காட்சியை வந்து இரவு நேரத்தில் இங்கே படமாக்கியிருக்காங்க.
இப்ப நான் டுவெல்த் ஃபெயிலு. டுவெல்த் ஃபெயில்னா காலேஜ் போக முடியாது. காலேஜ் போலன்னா வேலை கிடைக்காது.
இதே வா குவார்டர் கட்டிங் பட காட்சி தான்.
நான் சாதாரண டுவெல்த் ஃபெயில் இல்ல, அஞ்சு சப்ஜெக்ட்ல நாலு அவுட்டு. வெறும் தமிழ்ல மட்டும்தான் பாஸ், அதுவும் ஃபார்ட்டி.
இதே வா குவார்டர் கட்டிங் பட காட்சி தான்.
ஐயோ, இப்ப நான் வீட்டுக்கு போனா அம்மா என்ன கொன்னுடுவாங்க. அதுக்கு பதில் நானே
சூசைட் சூசைட்னு.
இதே வா குவார்டர் கட்டிங் பட காட்சி தான்.
ரிசல்ட் வந்ததுல இருந்து சாப்பிடவே இல்ல.
அதான் பிரச்சனையே. சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும் வா.
இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் இயக்கத்தில் உருவான நிழல்கள் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் இது ஒரு பொன் மாலை பொழுது பாடல் சில காட்சிகள் இந்த நேப்பியர் பாலத்தில் படமாக்கியிருப்பாங்க.
பொன்மாலை பொழுது, இது ஒரு பொன்மாலை பொழுது.
சஞ்சய் நக்ஷத்ரா நடிப்பில் உருவான டூ திரைப்படத்தில் வரக்கூடிய நதியிலே அலை ஒன்று என்ற பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
நதியிலே அலை ஒன்று மறுபடி.
இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் சூர்யா, மாதவன், சித்தார்த், மீரா ஜாஸ்மின், த்ரிஷா, இஷா தியோல் நடித்த ஆயுத எழுத்து திரைப்படத்தில் சித்தார்த் வந்து த்ரிஷா கிட்ட காதல சொல்ல வரக்கூடிய காட்சியெல்லாம் இங்கே எடுத்திருப்பாங்க.
உன் கையை பிடிச்சிக்கிட்டு நயாகரா ஃபால்ஸ் பார்க்கணும். உன்ன மாதிரி ரெண்டு பெண் குழந்தைங்களை பெற்றுக்கணும்.
இதே ஆயுத எழுத்து திரைப்படத்தில் கிளைமாக்ஸ் சண்டை காட்சி முழுவதுமே இந்த நேப்பியர் பாலத்தில் தான் எடுத்திருப்பாங்க. இதே ஆயுத எழுத்து பட காட்சி தான். பி வாசு இயக்கத்தில் பிரபுதேவா, நக்மா இணைந்து நடித்த லவ் பேர்ட்ஸ் திரைப்படத்தில் சம்பா சம்பா என்ற பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
Samba, samba, lamba, Re Gasa re re ga ga pa ga re.
இதே மிஸ்டர் ரோமியோ பட பாடல்தான்.
Samba samba oh lamba re Gasa re re ga ga pa.
Parthiban, Murali, Meena, Malavika இணைந்து நடித்த வெற்றி கொடிகட்டு என்ற படத்தில் பார்த்திபனும் முரளியும் துபாய் நாட்டுக்கு போகிறதுக்காக ஏஜென்ட்டுக்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. ஏமாந்துட்டு நீ என்ன பண்ண அப்படின்ட்டு டிஸ்கஷன் பண்ணுற காட்சி இங்கே படமாக்கியிருப்பாங்க.
உண்மை தெரிஞ்சு எனக்கு தானே போறோம். ஏமாந்த பணம் திரும்ப கிடைக்காம எந்த வழியும் கிடையாது.
இதே வெற்றி கொடி கட்டு பட காட்சி தான்.
வரைக்கும் நம்ம வீட்டுல நாம துபாயில இருக்கிறதா நம்ப வைக்கணும்.
சங்கர் இயக்கத்தில் பிரபுதேவா, நக்மா நடித்த காதலன் திரைப்படத்தில் வந்து கிளைமாக்ஸ் காட்சியில் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஜிஹெச்சுக்கு பாம்பு வச்சுருவாங்க. பிரபுதேவா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அழைச்சிட்டு போய் அந்த பாம்பை எடுத்துகிட்டு வந்து இந்த கூவம் ஆற்றுல வீசி பாம்பை செயலிழக்க செய்கிற காட்சி இங்கே படமாக்கியிருப்பாங்க. அர்ஜுன், ரம்பா நடித்த சுதந்திரம் திரைப்படத்தில் கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தா என்னம்மாங்கிற பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
கொஞ்சம் சில்லுன்னு இருந்தா என்னம்மா, நீ சிரிப்பத ரசிச்சா
இதே சுதந்திரம் பட பாடல்தான்.
த்ரில்லம்மா, இந்த நாள் போன பின் நாளை வாராதம்மா. ரெண்டு
ஜெய், நயன்தாரா, ஆர்யா, நஸ்ரத், சந்தானம் கூட்டணியில் உருவான ராஜா ராணி திரைப்படத்தில் ஏ பாப்பா என்ற பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
ஏ பாப்பா, என் சோக்கு பாப்பா, எதுக்கு நீ ஏங்குற?
இதே ராஜா ராணி பட பாடல்தான்.
ஏ லூசு, நீ பூட்ட போட்டு சிங்களாய.
வினீத், சோனாலி நடித்த மே மாதம் திரைப்படத்தில் வரக்கூடிய மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறோம் பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
சுத்தி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன்,
இதே மே மாதம் பட பாடல்தான்.
ஏறி நிக்க போறேன் நான் மங்காத்தா ராணி போல வாரேன்.
வினய், சதா நடிப்பில் உருவான உன்னாலே உன்னாலே திரைப்படத்தில் வரக்கூடிய உன்னாலே உன்னாலே என்ற பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
உன்னாலே உன்னாலே விண்ணாள சென்றேனே, உன் முன்னே
இதே உன்னாலே உன்னாலே பட பாடல்தான்.
உன்னாலே உன்னாலே விண்ணாள சென்றேனே, உன் முன்னே உன் முன்னே.
சூர்யா, சமீரா ரெட்டி நடிப்பில் உருவான வாரணம் ஆயிரம் திரைப்படத்தில் வரக்கூடிய ஏத்தி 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 என் நெஞ்சில் தீயை ஏற்றிங்கிற பாடல் இங்கே படமாக்கியிருப்பாங்க.
ஏத்தி மாத்தி மாத்தி மாத்தி
இதே வாரணம் ஆயிரம் பட பாடல்தான்.
என் ஸ்டைல கொஞ்சம் மாத்தி ஏத்தி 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 என் நெஞ்சில்.
ரஜினிகாந்த் அமலா இணைந்து நடித்த வேலைக்காரன் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா. இந்த பாடல் இந்த நேப்பியர் பாலத்தில் படமாக்கியிருப்பாங்க.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, தத்து கொடுத்தா
இதே வேலைக்காரன் பட பாடல்தான்.
பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
இதே வேலைக்காரன் பட பாடல்தான்.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, தத்து கொடு.
விஜய் நயன்தாரா இணைந்து நடித்த பிகில் திரைப்படத்தில் ஒரு சண்டை காட்சி இந்த நேப்பியர் பாலத்தில் எடுத்திருப்பாங்க. பிகில் திரைப்படத்தில் விஜய் ஃபுட்பால் பிளேயரை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அழைச்சிட்டு வரும்போது இந்த நேப்பியர் பாலத்தில் ஒரு சண்டை காட்சி பிரம்மாண்டமாக எடுத்திருப்பாங்க. இதே பிகில் திரைப்படத்தில் வரக்கூடிய சண்டை காட்சி தான். இதே பிகில் திரைப்படத்தில் வரக்கூடிய சண்டை காட்சி தான். பிகில் படத்தில் வரக்கூடிய இந்த சண்டை காட்சி இரவு நேரத்தில் தான் இங்கே படமாக்குனாங்க. பிகில் திரைப்படத்தில் இந்த சண்டை காட்சியில் விஜயோடு சண்டை போடும் டேனியல் பாலாஜி அவர்கள் இறந்தது மிகவும் மனவேதனையை தந்தது. நல்ல திறமையான நடிகர் டேனியல் பாலாஜி அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சண்டை காட்சியை இந்த நேப்பியர் பாலத்தில் தினமும் இரவு ஒரு மணிக்கு மேலே தான் வந்து இங்கே படமாக்கியிருக்காங்க.
கோழி மாட்டினா அறுத்துன்னு மைக்கேல். வாடா. சரி வா.
இந்த சண்டை காட்சியை இரவில் வந்து நாலு நாள் இங்கே படமாக்குனாங்க.
கூட்டுன்னு போங்கடா. போயிடலாம். போட்டுக்கிட்டு போறேன்.
இந்த பிகில் திரைப்படத்தில் வரக்கூடிய சண்டை காட்சி தான்.
போட்டுக்கிட்டு போறேன்.
வணக்கம் நண்பர்களே, இன்னொரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் சேவல்.